Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் என்ன, கபடி தான் இன்னும் முடியலையா அப்படின்னு கேட்குறீங்களா? நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் சொன்னால ஃபைனல் பற்றி பேசுறது நிறைய இருக்குன்னு. எஸ், இப்போ என்ன பேச போகிறேன்? மேட்ச் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி மன்ப்ரீத் சிங் கோச் இருக்கார் இல்லையா, ஹரியானா ஸ்டீலர்ஸ் கோச், அவர் இன்டர்வியூ எடுத்தாங்க ஆங்கரு. அவர் என்ன சொன்னாருன்றதை உங்களுக்கு அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணுறேன். நிறைய பேர் வேறு கேட்டிருந்தாங்க, இப்போ கூட ரிமைண்ட் பண்ணாங்க ஒருத்தர், என்ன சார் ஆச்சு அதுன்னு. ஸோ அந்த கேட்ட சில பேருக்காக இந்த வீடியோ. ரைட், பிடிச்சிருந்தா என்ன பண்ணணும்? Like, comment, share and subscribe பண்ணணும். நாலுலேருந்து லைனாக ஐபிஎல் வந்துகிட்டே இருக்கும் கிரிக்கெட்டை பற்றி. இன்றைக்கி தமிழ்நாடு வர்சஸ் மும்பை ரஞ்சி ட்ராஃபி மேட்ச் நடந்துகிட்ருக்கு, செமிஃபைனல். விட்ட டோஸில் ஸ்ரேயஸ் ஐயர் விளையாடுறாரு. ஏன்னா அவர் சென்ட்ரல் கான்ட்ராக்ட்லேருந்து எடுத்துட்டாங்க. அதனால் சென்ட்ரல் கான்ட்ராக்ட் இந்தியாவுக்கு அவரே இஷான் கிஷனும் ரஞ்சி விளையாட மாட்டேன்னு இப்போ போனாங்கன்னு இப்போ விளையாடிட்டு இருக்காங்க. ரைட், கிரிக்கெட் ஏதில் சேர்க்குறேன்னா நாலுலேருந்து கிரிக்கெட் வரப்போகுது. அதனால் இப்போ உங்களை ரெடி ஆக்கிக்கிறேன், அது ஓரமாக வச்சுருவோம். 60 for 5 ஆகிட்டாங்க. விஜய் சங்கர், வாஷிங்டன் சுந்தர் விளையாடிட்டாங்க மதியானம். அது என்னன்னு பார்க்குறேன். எனிவே, இப்போ என்ன பேச போகிறதா, மன்பிரீத் சிங் அவரை கேட்டாங்க, என்னப்பா இது தேர்ட் ஃபைனல் ஆஸ் அ கோச்சாக விளையாடுறீங்க, அதை பற்றி சொல்லுங்கள். ஆஸ் அ கோச் அது அவர் தேர்ட் ஃபைனல், ஆஸ் அ பிளேயராக ஒரு ஃபைனல் வரை விளையாடிருக்காரு, ஃபோர்த் ஃபைனல்னு சொல்லலாம், சொல்லுங்கன்னாரு. அவர் சொன்னார், எப்படி சந்தோஷமாக இருக்கா, what you think போது, yes I am very happy, final வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ரெண்டு வாட்டி ஃபெயில் ஆகிட்டேன் கோச்சா, ட்ராஃபி எடுக்க முடியல, வெரி க்ளோஸ், ஏக் ஹாத் தா டிராஃபிக் அந்த ஒரு கை போயிடுச்சு டிராஃபிக்கிட்ட, ரெண்டாவது கை போகிறதுக்குள்ளே தோத்துட்டோம். ரொம்ப நல்லா தமாஷா பேசுவார் மன்பிரீத் சிங். ஆமாம், அதே சமயத்தில் கோவம் வந்தாலும் சத்தமும் பயங்கரமாக போடுவார். நீங்கள் பார்த்துருப்பீங்க, very animated coach. Right, trophy lift பண்ண முடியல, வெரி வெரி க்ளோஸ் வந்து நாங்கள் போயிட்டோம். அண்ட் இந்த சீசன் கண்டிப்பாக ட்ராஃபி ஜெயிப்போம், ட்ராஃபி உட்டாகை ஜாயிங்க அப்படின்னாரு. அதை ட்ராஃபி எடுத்துகிட்டு தான் நாங்கள் போவோம்னு கான்ஃபிடென்ட்டாக சொன்னார். இது டோர்னமெண்ட் ஃபைனலுக்கு முன்னாடி நடந்தது. அண்ட் கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க, அதனால தான் அவர் கான்ஃபிடென்ட்டாக சொன்னது. அதுக்கப்புறம் மேட்ச் என்னாச்சுன்னு தெரியும். நேற்று நாங்கள் ரிவ்யூலாம் போட்டோம், நைட்டே பார்த்தீங்க, நிறைய பேர் பார்க்காத போய் டக்குன்னு பார்த்துருங்க. ரைட், அப்புறம் ரெண்டு ஆஸ் அ கோச்சாக ரெண்டு ஃபைனல் விளாண்டையா, என்ன நினைக்கிறீங்க அதை பற்றி, கப்பு ஜெயிக்கிறத பற்றி, ஜெயிக்கல போயிருக்கேன் அப்படின்னு திரும்ப திரும்ப அதே கேள்வி அவர் கேட்டார். அவர் சொன்னார், அண்ட் ஜப் PKL start அதான் PKL start பண்ணதுலேருந்து நான் விளையாடிட்டு இருக்கேன். இது எனக்கு ஃபோர்த்து ஃபைனலு, ரெண்டு ஃபைனல் ஆஸ் அ கோச்சு, ஒரு ஃபைனல் ஆஸ் அ பிளேயராக விளையாண்டா, இது fourth final, third as a coach. And ரெண்டு வாட்டி குஜராத் ஜெயண்ட்டுக்காக கோச் பண்ணேன், கப்பு ஜெயிக்க முடியல. அண்ட் ஆனால் பிளேயர்கிட்ட இப்போ சொல்லியிருக்கேன் எல்லார்ட்டையும், டென்ஷன் ஆகாதீங்க, கூலாக விளையாடுங்க, ரிலாக்ஸாக விளையாடுங்க, நம்ம மட்டும் தோக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, அவங்க டீம் தான் ப்ரெஷராக வரணும். அதே மாதிரி தான் ஜெய்ப்பூருக்கு எதிராக விளையாண்டாங்க, செமிஃபைனல் ஜெயிச்சிட்டோம். ஸோ கூல் அண்ட் ரிலாக்ஸாக விளையாடுங்க அப்படின்னு. அண்ட் இந்த மேட்ச் ஜெயிச்சுட்டு கப்பு ஜெயிக்க ட்ரை பண்ணுவோம். அண்ட் ये மேட்ச் जीतने के बाद याद रखेगाன்னார். அதாவது எல்லாருமே ஞாபகம் வச்சுப்பாங்க, एक டீம் आई थी जिसने यंग खिलाड़ी के साथ फाइनल खेल के चली गई அப்படின்னுவாரு. சப் யாத் ரக்கேங்க துனியா மேலும். பெரிய ஸ்டேட்மெண்ட் தான். என்ன சொன்னான்னா, உலகத்தில் எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கணும், சின்ன யங் டீமோட ஒரு டீம் வந்தது, ஃபைனல் விளையாடிட்டு போயிடுச்சுன்னு எங்கள் பிளேயரை பற்றி பேசணும், அதுதான் என்னோட குறிக்கோள் அப்படின்னாரு. அது மாதிரி தான் இப்போ எல்லாருமே ஹரியானா ஸ்டீலர்ஸ் பற்றி தான் பேசுகிறாங்க. என்னதான் புனேரி பல்டன் ஜெயிச்சாலும் பாவம் சார் ஹரியானா ஜெயிச்சிருக்கணும், கோச்சுக்கானும் ஜெயிச்சிருக்கணும், ஒரு மாதிரி கோச்சு நமக்கு கிடைப்பாங்களா தமிழ் தலைவாசுக்கு, இப்படிலாம் வேறு நிறைய பேர் கேள்வி கேட்டுட்டு இருந்தீங்க.
அண்ட் அவர் சொன்னார், ஸோ நாங்கள் ஜெயிச்சா இந்த மோட்டிவேஷன் நிறையா இருக்கும் யங் பிளேயர்ஸ்க்கு, நம்மளாலையும் சாதிக்க முடியும். சரி, படே படே நாம் கி ஜரூரத் நஹி, அதாவது பெரிய பெரிய பிளேயர் இருந்தால் தான் ஜெயிக்க முடியும்னு கிடையாதுன்னு. அவர் யார் எண்டு பண்ணுறாருன்னு உங்களுக்கு தெரியும். Pradeep Narwal of UP Yoddha, Pawan Sehrawat of Telugu Titans and Naveen Express Dabang Delhi. இவங்க தானே பெரிய பெரிய பிளேயரு. கப்பு ஜெயிக்கல இந்த சீசன், அதை சொல்கிறார் அவர். ஸோ யங்ஸ்டரை வச்சு இவ்வளோ தூரம் வந்தது, பேர் எடுக்கல, பட் அவர் மீன் பண்ணுறது அதான். ஸோ இவ்வளோ பெரிய சின்ன பசங்க வச்சு இவ்வளோ தூரம் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்கும் ஞாபகம் வச்சுப்பாங்க கண்டிப்பாக எங்கள் டீம் என்ன. ரைட், சரி, இன்னொரு கேள்வி கேட்டாங்க, யங் பிளேயர்ஸ்லாம் உன்னை ரொம்ப அட்மையர் பண்ணுறாங்க, அவங்க போத் சாத்தேன் அது ஏன் அப்படின்னு, உன்னை ரொம்ப அட்மையர் பண்ணுறாங்க, நீ சொல்கிறதெல்லாம் கேட்குறாங்களே யங்ஸ்டர்ஸ்லாம், அது எப்படி, என்ன காரணம்னு. அவர் சொன்னார், ஐயா எனக்கு நல்ல ரெஸ்பெக்ட்டும் பியார் பி தேத்தேன் ரெஸ்பெக்ட் பி தேத்தேன்னாரு. என்னை ரொம்ப they love me very much, எனக்கு ரெஸ்பெக்ட்டும் ஆஸ் அ கோச்சாக தராங்க. मैं दो काम करता हूँ, நான் ரெண்டு வேலை பார்க்குறேன்னார். एक கோச் கா एक बड़े भाई கான்னார். ஆமாம், ஒன்று கோச்சு, இன்னொன்று பிக் பிரதர். நான் அவங்களுக்கு பிக் பிரதர். बड़े भाई சாப் டாட் பி படுத்தியன்னார். அதாவது பெரிய அண்ணன்னா சத்தம் போட தான் செய்வார், என்னென்ன அப்பப்போ சத்தம் போடுறதை பார்த்துருப்பீங்க, அதான் சொன்னேன் டாட் பி படுத்தியன்னு. அதுனா பசங்க என்ன ரொம்ப அட்மையர் மீ லாட் அண்ட் எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ஆஸ் அ பிளேயராக இருந்தால் இப்போ கோச்சாக வந்துட்டேன், கப்பு ஜெயிப்போம் அப்படின்னு சொன்னார் இதுக்கு முன்னாடி, மேட்சுக்கு முன்னாடி. பட் உங்களுக்கே தெரியும், இன் எக்ஸ்பீரியன்ஸ் ஷோடு அந்த 4 பாயிண்ட் ரைடு பங்கஜ் மோஹித் எடுக்கலாம்னா மேட்ச் இவங்க ஜெயிச்சிருக்கலாம், வாய்ப்பு இருக்குது. மேபி டை பிரேக்கர் கூட போயிருக்கலாம். இந்த சீசன் ஒரு டை பிரேக்கர் கூட நம்ம பார்க்கல. போன சீசன் பார்த்தோம், ஒரு கிக்கு மோஹித் ஞாபகம் இருக்குல்ல, தமிழ் தலைவாஸ் யூபிஓ தான். எனிவே அதில் பிரதீப் இருந்தார், பெரிய ஆள். ரைட், இதுதான் அவர் சொன்னார். ஸோ அப்டேட் பண்ண நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அவர் ஸ்பீச்சை பற்றி? நீங்கள் கேட்டிங்களா என்னென்னு உங்கள் ஒப்பீனியனை கரெக்டாக சொல்லுங்கள். பிளேயருக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாரு பாருங்கள். ரொம்ப என்னதை சொல்கிறது நம்ம கோச்சை. ரைட், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்டேட் பண்ணிட்டேன். Give your valuable comment. நாலுலேருந்து கிரிக்கெட் லைனாக வரும். We need your support. Okay, fine. பொறுமை நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.